இருப்பாராக. மன்றாடுவோம். என் தாயும் தந்தையுமான இறைவா, உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் நன்றி பெருக்கோடு இந்த ஆண்டு பெருவிழாவை கொண்டாட உம் திருமுன் கூடி வந்திருக்கிறோம். நீர் எங்களுக்கு பாதுகாவலராக கொடுத்த உமது அருளும் வல்லமை மிகுந்த புனித செபஸ்தியாருக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உமது வியத்தகு அருள் பராமரிப்பை கண்டு வியந்து அதை கொண்டாடி இந்த திருநாளை நாங்கள் சிறப்பிக்கிறோம். இந்த திருவிழாவிற்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிற திருக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த கொடி மேலே உயர்வது போல ஆண்டவர் எங்கள் வாழ்வும் மேலோங்கி வளர்வதாக, என்னாலும் உம்மை நோக்கி வளர்வதாக, வாழுகிற காலமெல்லாம் உமது பேரன்பையும் பேரிரக்கத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாய் உமது அருள் பராமரிப்பில் நாங்கள் வியந்து வாழ்வோமா. வாழுகிற காலமெல்லாம் உமக்கு நன்றி அறிந்து வாழ எங்களுக்கு அருள்தார். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக புனித செபஸ்தியாரின் பரிந்துரையில் உம்மை நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென
உமது பெயர் தூயதெனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது
போல
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக
போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்கள் குற்றங்களை எங்களை சோதனை
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.
புனித மரியே இறைவனின் தாயே,
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்போதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இப்போது எங்கள் இறப்பின் வேளையிலும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
ஆமென். தொடக்கத்தில் இருந்தது போல இப்போது எப்போதும் என்றென்றும் இருப்பதாக.
தொடக்கத்தில்
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் நம்மையும் இந்த திருக்கொடியையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
ஆமென்.
ஆலய திருமணி ஒலிக்க, ஆயிரக்கணக்காய் மக்கள் கூடி நிற்க, மங்களூர் புனித செபஸ்தியார் திருவுருவம் பொறித்த கொடி உயரே பறக்கின்ற காட்சி இதோ.
அண்ணலே செபஸ்தியாரே, மங்களூரில் வாழ்கின்ற புனிதரே, எம் உள்ளங்களில் மகிழ்வரும் அருள்பவரே, உம் வரமழையால் மாந்தர் உவகையிலே திளைக்கிறவே. மங்களும் பெருமையே மாபெரும் புனிதரே, துன்ப இருள் போக்கும் திருவிளக்கே. மங்களும் பெருமையே மாபெரும் புனிதரே, துன்ப இருள் போக்கும் திருவிளக்கே. அண்ணலே எங்கள் செபஸ்தியார் உம்மால் மண் வாழ் உயிரெல்லாம் மகிழ்ந்திடுமே. மங்களும் பெருமையே மாபெரும் புனிதரே, துன்ப இருள் போக்கும் திருவிளக்கே. தேவன் இயேசுவின் உன்னத வழியில் தன்னையே தந்தாய் துணிவோடு. தேவன் இயேசுவின் உன்னத வழியில் தன்னையே தந்தாய் துணிவோடு. ஐயனே அபயம் தருவாய் என்று வந்தவர்க்கு அருள்வாய் கனிவோடு. ஐயனே அபயம் தருவாய் என்று வந்தவர்க்கு அருள்வாய் கனிவோடு. எண்ணிலா துயர் வந்து உன்னையே கதி என்று நம்பியவர் கடைக்கலமே. எண்ணிலா துயர் வந்து உன்னையே கதி என்று நம்பியவர் கடைக்கலமே. மண்ணில் கண்ணீரை துடைத்திடும் தாய் மனம் கொண்டவரே. மண்ணில் கண்ணீரை துடைத்திடும் தாய் கொண்டவரே, தாய்மனம் கொண்டவரே, மங்களூர் பெருமையே மாபெரும் புனிதரே, துன்ப இருள் போக்கும் திருவிளக்கே. இயேசுவின் பக்தராய் மரித்தவரே, இயேசுவின் பக்தராய் மரித்தவரே, எய்திய அம்புகள் அத்தனையும் ஏற்றவரே, தேவனின் திருவடி சேவகர் வாணி, தேவனின் திருவடி சேவகர் வாணி, மங்களூர் வாழ்ந்திடும் புனிதரே வாணி, புனிதரே வாணி.